ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சளி இருமலுக்கு ஹெல்த்தியான முள்ளு முருங்கை வச்சு ரொட்டி செய்யலாம். அதுக்கு ஒரு டம்ளர் புழுங்கலரிசியை 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் முள்ளு முருங்கையெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 2 துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. அது கூட நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ தோசைக்கல்லில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு கரண்டி மாவெடுத்து சேர்த்துட்டு நல்லா மெத்துன்னு அடை மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போது இதை நல்லா வேக விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான ஹெல்த்தியான முள்ளு முருங்கை அடை ரெடி. இது சளி இருமலுக்கு இதை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது, உடனே சரியாயிரும். காலையில் இது சாப்பிடணும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.